அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நாளைய தினம் அதி அற்புதமான நாள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். செவ்வாய்க்கிழமை. கிழமைகளில் இந்த செவ்வாய்க்கிழமைக்கு பேர் மங்களவாரம் அப்படின்னு பேர். மங்களம் அப்படின்னா சுபம் அப்படின்னு அர்த்தம். அப்போ வாரத்திலேயே ஒரு நல்ல நாள் இருக்குது அப்படின்னா எல்லா நாளும் நல்ல நாள் தான். ஆனால் பெயரிலேயே மங்களத்தை பெற்ற நாள் தான் இந்த மங்களவாரம், செவ்வாய்க்கிழமை அப்படின்னு பேர். இந்த செவ்வாய்க்கிழமை அவ்வளவு ஒரு சிறப்பு பொருந்திய நாள் அப்படின்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுமா? ஆமாம், கண்டிப்பாக சிறப்பு பொருந்திய நாள் தான். செவ்வாய்க்கிழமையை பற்றி நாம் பல எபிசோடுகள் வந்து செய்யலாம். அவ்வளவு சிறப்பு பொருந்திய ஒரு நாள். நான் வந்து பல எபிசோடுகள் வந்து செய்வேன். ஆனால் பார்க்கறதுக்கு நீங்கள் எல்லாம் தயாரா அப்படின்றத சொல்லுங்கள். அவ்வளவு ஒரு அருமையான நாள். வாழ்க்கையில் நாம் உச்ச கட்டத்தை அடையணும் அப்படின்னா இந்த செவ்வாய்க்கிழமையை முறைப்படி நாம் பயன்படுத்தி கொண்டாலே போதுமானது. அப்படி ஒரு சுபமான வாரம்தான் மங்களவாரம். இந்த மங்களவாரத்தில் கடனை அடைக்க துவங்கினால் அது சீக்கிரமாக அடையும் என்பது அனைவரும் அறிந்த ஒரு உண்மை. ஆனால் பலர் அறிந்திடாத உண்மை என்ன அப்படின்னா மைத்ரேய முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் எப்படி நாம் கணிப்பது அப்படின்னா நட்சத்திரம், அடுத்து வந்து லக்னம். லக்னம் என்பது மிக மிக முக்கியமானது. ஏன்னா முகூர்த்தத்தை நிர்ணயம் செய்வது லக்னம் மட்டும்தான். கூகுளில் போடுகின்றது கிடையாது முகூர்த்தம். கூகுள் வந்து முகூர்த்தத்தை நிர்ணயம் செய்யாது. அதாவது தொண்ணூறு சதவீதம் சரியாக இருக்கலாம், பத்து சதவீதம் தவறாக இருக்கலாம். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எல்லாத்தையும் நாம் நம்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது மட்டுமே மெய் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த லக்னத்தை வந்து நாம் லக்னம் எப்பொழுது அப்படின்னு ஜோதிட ரீதியாக அறிந்துதான் இந்த முகூர்த்தத்தை நாம் சொல்ல முடியும். அதனால் லக்னம்தான் இந்த ஒரு முகூர்த்த முகூர்த்தத்துக்கு முக்கியமானது கூட. ஸோ செவ்வாய்க்கிழமையில் இந்த முகூர்த்தம் வந்தால் நூறு சதவீதம் கடனடையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாளைய தினம் அனுராதா நட்சத்திரம், அதாவது அனுஷ நட்சத்திரம். இதைத்தான் அனுராதா நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அனுஷ நட்சத்திரம் அப்படின்றது தான் தெரியும். ஆனால் அதற்கு அனுராதா அப்படின்ற பெயர் இருக்குது அப்படின்றது உங்களில் யாராவது தெரியுமா, யாருக்காவது தெரியுமா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பலருக்கு தெரிஞ்சிருக்கே அப்படின்னு நானும் சந்தோஷப்படுவேன். இந்த அனுஷ நட்சத்திரம் மகா பெரியவாவினுடைய நட்சத்திரம். அனுராதா, அனுராகம், அப்படின்னு அர்த்தம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நட்சத்திரம் இந்த அனுஷ நட்சத்திரம். குபேரனினுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம் இந்த அனுராதா நட்சத்திரம். இப்படி ஒரு நட்சத்திரத்தில் இந்த ஒரு லக்னத்தை நாம் கணித்து சொல்லும்போது அந்த ஒரு நேரத்தில் மைத்ரேய முகூர்த்தம் செய்வது நூறு சதவீதம் நமக்கு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது விருச்சிக லக்னம், அனுஷ நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமை. இந்த ஒரு லக்னம் எப்பொழுது நாளைய தினம் வருது அப்படின்றத நாம் குயிக்காக பார்த்துடலாம். நாளைய தினம் காலை நேரத்தில் பதினோரு மணி பதினோரு நிமிடத்தில் இருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை இந்த ஒரு முகூர்த்தம் என்பது நீடிக்கின்றது. பதினோரு மணி பதினோரு நிமிடத்தில் இருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை இந்த முகூர்த்தம் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். அடுத்து வந்து அந்த நபரிடம் நேரடியாக போய் கடனை கொடுக்கலாம். அல்லது வந்து பணமே இல்லைங்க அப்படின்னா ஒரு கவரில் வந்து எடுத்து வைக்கலாம். இல்லைங்க நாங்கள் வீட்டிலேயே இருக்கிறோம், எந்த நேரத்தில் செய்தால் சுபம் அப்படின்னா ஒரு மதிய நேரத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கங்க. இந்த மதிய நேரத்தை எடுத்து அந்த நேரத்தில் நீங்கள் முகூர்த்தம் செய்தீங்கன்னா கூடுதல் பலன்கள் இருக்கும். இதுதானே தவிர இந்த ஒரு மைத்ரேய முகூர்த்தத்திற்கு அதாவது சிறப்பான பூஜைகள் எதுவும் நமக்கு சொல்லப்படலை. ஆனால் நாமாகவே வந்து சில பூஜைகளை செய்யலாம். என்ன செய்யலாம்? தியானம் செய்யலாம், இது சிறப்பானது. அடுத்து பகவான் நாமத்தை சொல்லலாம், இது அதைவிட சிறப்பானது. அதனால் ஐயா தெய்வமே, ஏதோ ஒரு காரணத்திற்காக இந்த மாதிரி கடனை பண்ணிட்டேன், அது இந்த நாள் வரை என்னை பாடாப்படுத்துது, சீக்கிரமாக எனக்கு வந்து இந்த கடன் அடையணும்னு சொல்லிட்டு ஒரு பதினைந்து நிமிடம் தெய்வ நாமம் ராம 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 அந்த ஒரு நாமத்தை சொல்லி நாம் வந்து இந்த முகூர்த்தம் செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கடன்கள் வந்து நிச்சயமாக அடையும். நாளைய தினம் இப்படி எல்லாரும் செய்து பயன் பெறணும், பயன் பெறுவீங்க, பயன் பெறணும் அப்படின்னு மகா பெரியவா கிட்ட மனசார வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.